அனைவருக்கும் வணக்கம். Aaha kalyanam new promo. சித்ராவும் சேர்ந்து இந்த வேலையை பண்ணதுனால நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த வேலையை பண்ணியிருக்கீங்க, இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் மகா இருந்துட்டு இருந்துட்டு போட்டோம், இனிமேல் அந்த தப்பு பண்ண வேண்டான்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா ஐஷு, இல்லைண்ணா எதுவும் தெரியாத, என்ன தெரியாத, ஒவ்வொரு முறையும் உன்னை மன்னிச்சு மன்னிச்சு தான் விடுது, ஆனால் நீ ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்க கௌதம், ஒவ்வொரு முறையும் நீ மாறிட்டேன்னு சொல்லி நம்பும் போதெல்லாம் வந்து எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியுன்றாங்க. நான் நம்புறேன் பற்றி, அதுதான் என்னுடைய முட்டாள்தனம். ஏன்னா என்றைக்குமே நீ மாற மாட்ட, நீ திருந்தவும் மாட்ட, அதை நான் ரொம்ப உண்மையாக புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான்றாங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் வந்து இல்லை நீ நல்லவன் நல்லவன் சொல்லி நம்பிக்கிட்டு இருக்கிற பார்த்தியா, அதுதான் நான் பண்ணுற மிகப்பெரிய முட்டாள்தனன்றாங்க. இனிமேல் என் மனசில் எந்த ஒரு நம்பிக்கையும் வராது உன் மேலேன்றாங்க. ஏன்னா இப்படி ஒரு கேவலமானவனா இருக்கும் போது எப்படி எனக்கு உன் மேலே நம்பிக்கை எல்லாமே வர சொல்லு, ஒன்றுமே வராது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் சொல்ல வேண்டாம், நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லைன்றாங்க. எந்த அளவுக்கு இல்லை, இங்கே பாரு நான் நினைக்கிற மாதிரி தான் நீ அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு ஐஸ்வர்யா கௌதம் கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. கௌதம்க்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாளே அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் பயங்கரமாக திட்டிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. கௌதம் ச்சே இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறிட்டு இருக்கான்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன், ஆனால் அதுலேயுமே மண்ணை வாரி போட்டுட்டாங்களே இவங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவளை மறுபடியும் சமாதானப்படுத்தி மறுபடியும் இவளை வர வைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமே அப்படின்ற மாதிரி கௌதம் பயங்கர யோசனை இருக்காங்க. மறுபடியும் கௌதம் எப்படி வந்து ஐஸ்வர்யாவை சமாதானப்படுத்த போகிறாங்க அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.